வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு அம்மா அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அது சார்ந்த விளக்கப்பதிவை தான் கொடுக்க இருக்கின்றோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வீடு யோகம் இருக்கா இல்லையா, கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் ஆயிடுச்சு, திருமணம் நடந்து இருபத்தைந்து வருடங்கள் கடந்து விட்டது, இன்னமும் வாடகை வீட்டில் தான் வசிக்க வேண்டிய சூழல் இருக்குது. எதனால் அப்படி ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு? மற்றும் பணம் காசு பிரச்சனை இருக்குது, கடன் கடன் வசதி வாய்ப்பு இல்லாதனால உடன்பிறப்புகள் சொந்த பந்தங்கள் எல்லாம் தன்னை விட்டு போயிட்டாங்க. ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்கிறதுக்கு, ஒரு அன்பாக பேசுகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உறவுகள் இல்லை, ஒரு நல்ல மனிதர்கள் இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க கேள்விகளை கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அவர்கள் கேட்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலை புரியத்தான் செய்கின்றது. நம்மளோட சிரித்து பேசி பழகி அன்பாக குழந்தை பருவத்தில் நம்ம கூட எப்படியெல்லாம் இருந்தவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மாறிடுறாங்க. அவங்க அவங்களுக்குன்னு குடும்பம் ஒன்று வந்துருச்சுன்னா இது ஒரு நிதர்சனமாக, இது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் உறவுகள் எப்படி வேணாலும் போகட்டும், நாம் வசதி வாய்ப்பு பொருளாதாரம் என்பது இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்று. நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரம் நம்மை மேம்படுத்திக் கொண்டு நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மேம்படுத்த நினைப்பது தான் ஒரு சிறந்த வாழ்வியல் முறையாக இருக்கும். அவ்வாறு தனக்காகவே சுயநலத்தோடு வாழ்வது என்பது நிச்சயமாக ஒரு திரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது. இந்த வாழ்வியல் சுழற்சியில் அது ஏதோ ஒரு நாம் வகையான ஒரு சுழற்சிக்குள் மாட்டிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதே ஒரு சுழலிலேயே சுற்றி கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட வாழ்வியல் வாழ்வதற்கு நாம் அடுத்த கட்ட பயணத்தை மேற்கொள்ள இருப்பவர்கள் சிறு அர்ப்பணிப்பு குணத்தோடு தான் இருக்க வேண்டும். ஆனால் இன்று குடும்ப பந்தம், பாசம், பிணைப்பு எல்லாம் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அப்படித்தான் இருக்கின்றது. நான் அனைவரையும் குறிப்பிடவில்லை. பெரும்பாலான குடும்பங்கள் அவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றது. அது சற்று மாற வேண்டும். குறிப்பாக சொந்தங்களில்தான் தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள், நண்பர்கள் கூட நன்றாக பழகுகின்றார்கள், அவர்கள் சார்ந்த உதவிகள் கிடைக்கின்றன. நெருங்கிய சொந்தத்தில் இருப்பவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. பல்வேறுடைய அனுபவம் இவ்வாறு இருக்கின்றது. நான் எவரையும் தனிப்பட்ட வகையில் குறிப்பிடவில்லை. ஆனால் அப்படி நல்ல மனிதர்கள் இருந்தால் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த மரியாதையும் வணக்கங்களும் உண்டு. இவருக்கு இவர் கஷ்டப்படுகின்றார், உறவுகள் ஏதேனும் உதவலாம், அல்லது இவருக்கு தன்மைகள் ஜோதிடம் சார்ந்து எவ்வாறு இருக்கின்றது. ஜோதிடம் பார்ப்பதன் அவசியமே அதன் தன்மைகளை உணர்ந்து அதில் நல்லது கெட்டது கெட்டது இரண்டையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டையும் தெரிந்து கொண்டு அதில் சரி தவறு புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்வது, தவறான விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பது, எது சரியான விஷயமோ அதை சார்ந்து இயங்குவது தான் ஜோதிடத்தின் அடிப்படையே. ஜோதிடம் என்பது ஒரு வகையான மிராக்கிள் என்று நினைக்க வேண்ட வேண்டிய அவசியமில்லை. கிரகங்கள் அனைத்தையும் நமக்குள் வந்து தந்துவிட்டு போய்விடுமா என்று சொல்ல முடியாது. கிரகங்கள் நம் அடிப்படை கூறுகளிலிருந்தே அது செயல்படும். நம் அதை வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதை வாங்கக்கூடிய தன்மையில் நாம் இல்லை என்றால் கிரகங்களும் அது சார்ந்த பலன்களையும் கொடுக்க இயலாமல் போய்விடும். இவருக்கு என்னென்ன அம்சங்கள், எது சார்ந்த தடைகள் இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இந்த தடைகளை களைந்தால்தான் இவருக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. இந்த தடைகள் எங்கு இருக்கின்றது, அதை எவ்வாறு களையலாம் என்பதை பார்க்கலாம். இவருக்கு நவாம்சம், ராசிக்கட்டம் மற்றும் தசாபுத்திகள் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் தான் இருக்கின்றன என்பதை பார்க்க முடியும்.
நவாம்சம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியிருக்கின்றார். தெளிவாக தெரிகின்றது. அதிக சுய மேம்பாட்டை, சுய சிந்தனை அதிகம் கொண்டவராக, கடந்த காலத்தால் அதிகம் இயங்கக்கூடியவராக, அதிக கற்பனைத்திறன் வளம் பொருந்தியவராக மற்றும் இதுபோன்ற கிரக சேர்க்கை அமைப்புகள் நாம் வாழ்வியல் சார்ந்து, குடும்ப உறவுகள் சார்ந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தியது தான். நான் இவர்கள் அவருடைய கேள்வி கேட்டிருந்தார்கள். அப்பொழுதே நான் குறிப்பிட்டது என்றால் உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதன் அடிப்படையில் நான்காம் இடம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். மற்றும் வீடு என்றாலே சந்திரன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு வீடு யோகம் அமைவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். சந்திரன் செவ்வாய் தான் என்று குறிப்பிட்டிருந்தேன். மற்றும் நான்காம் இடம், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதன் அதிபதிகள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று தான் சொல்லியிருந்தேன். மற்றபடி அவருடைய ஜாதகத்தை, பிறந்த தகவலை எதையும் பார்க்கவில்லை. இப்பொழுதுதான் பார்த்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை கொடுக்கின்றேன். அதன் அடிப்படையில் நான் குறிப்பிட்டபடியே அவருக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருந்தாலும் கூட செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கின்றார். சந்திரன் செவ்வாய் தான், ஆனால் இங்கு செவ்வாய் நீச்சமாக இருக்கின்றார். மற்றும் இதுபோன்று சந்திரன் செவ்வாய் என்றாலே ஒரு வகையான மூன்றாம் இடம் என்பதனால் இவருடைய பலன்கள் சகோதர அமைப்பில் செல்வதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றும் ஐந்தாம் இடமும் தந்தை சார்ந்த பலன்கள். ஐந்தாம் இடத்தில் புதன் ஆட்சி உச்சமாகவே இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் ராகு. இவருக்கு ஏழு மற்றும் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் நிச்சயமாக வருகின்றார். மற்றும் கணவர் சார்ந்து அவர் குடும்பம் சார்ந்த பிணக்குகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் இது எல்லாம் நவாம்சம் என்பது குறிப்பிட்ட அடிப்படையில் நவாம்சத்தில் அதன் தன்மைகளை பார்க்க வேண்டும். இதில் எல்லாம் பிரச்சனைகள் தெரிகின்றன. ராசி கட்டம் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது, அதன் அடிப்படையில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பார்க்கலாம். மற்றும் இவருக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், இவருடைய நான்காம் அதிபதியான சூரியன் தான் எட்டாம் இடத்தில் மறைகின்றார். இதுபோன்று சூரியன் எட்டாம் இடத்தில் மறைவது, அதுவும் நான்காம் அதிபதியாக இருந்து மறைவது இது போன்ற பிணக்குகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். பொதுவாக நவாம்சம் குறிப்பிட்ட பலன் என்பதனால் இதை ஒரு வகையான கருதுகோளாக மட்டும் எடுத்துக்கொள்வோம். மற்றும் பத்தாம் இடத்தில் இவருக்கு சுக்கிரனும் குருவும் நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். நிறைய இலக்குகள், லட்சியங்கள், பொதுவாக மக்கள் பணி, பொது சேவை சார்ந்தெல்லாம் இயங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதை சார்ந்து தனக்குள் சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராகவே உடல் சமநிலையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற தன்மையும் அதிகமாக உணர்வுகளால் இயங்கக்கூடியவராகவும் இருப்பதற்கு நவாம்சம் சில அம்சங்களை சொல்லிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு பார்க்கும் பொழுது இவர் செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றார். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் கடகராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு பிறக்கும் பொழுது குரு திசைதான் இரண்டு வருடம் பத்து மாத இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு பார்க்கும் பொழுது துலாம் லக்னம், லக்னம் பார்த்தோம் என்றால் புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக இருக்கின்றது. நட்சத்திர சாரம் இவருக்கு மிகவும் அருமையாக கிட்டத்தட்ட ஐந்தாறு நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றது. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் அதை குறிப்பிடுகின்றேன். அதாவது இரண்டாம் இடத்தில் பாருங்கள், அவருக்கு செவ்வாய் ஆட்சியாகத்தான் இருக்கின்றார். ஆனால் ஆட்சியாக முழுமையாக இருக்கின்றாரா என்றால் கிடையாது. அவர் டிகிரி அடிப்படையில் அவர் துலாம் மற்றும் விருச்சகம் சார்ந்து இயங்குகின்றார். மற்றும் நீங்கள் ஒரு முக்கியமான அம்சத்தை இங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது, விருச்சக லக்னத்தில் அதிகப்படியான கிரகங்கள் இருப்பது ஒரு வகையான பிணக்குகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். மற்றும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் முழுமையான ஆட்சி என்று சொல்ல முடியாது. மற்றும் லக்னாதிபதியே அவருக்கு இரண்டாம் இடத்தில் வருகின்றார். ஏழாம் அதிபதியான அவருடைய செவ்வாயும் இரண்டாம் இடம் சார்ந்து வருவது கணவர் சார்ந்த பலன்கள் அவ்வளவு சிறப்பாக அமையுமா என்றால் அது சற்று பிணக்குகள் தான் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் புதனும் சூரியனும் சுக்கிரனும் ராகு இதுபோன்று அவருக்கு ஐந்து கிரகங்கள் சேர்ந்து இரண்டாம் இடம் சார்ந்து வருகின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு பொதுவாக இரண்டாம் இடத்தில் அதிகமாக கிரகங்கள் இருக்கின்றது என்றாலே இரண்டாம் இடம் என்பது தன வரவை குறிக்கக்கூடிய இடம்தான். அதுதான் உங்களுடைய பள்ளி கல்வி அமைப்புகளை சுட்டிக்காட்டும் மற்றும் குடும்ப அமைப்புகளை எடுத்துக்காட்டக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடம் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் உணர்வுகளை எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படுத்துகின்றீர்கள் என்று பார்க்க வேண்டும். அதாவது அதிகமாக உணர்வுகள் உணர்வுகள் என்றால் இரண்டாம் இடம் என்றாலே முகம், அதிகமாக கண்ணீர், தேவையான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக எப்பொழுதுமே கண்ணீர் அழுது கொண்டு இருக்க முடியாது. அதாவது தேவை தேவையான இடத்தில் தேவைக்கு ஏற்ற உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். உணர்வுகளை நீங்கள் உங்களுக்குள்ளேயே அதிகமாக அழுத்திக் கொள்கின்றீர்கள் என்பதை இது சுட்டிக்காட்டுகின்றது. அந்த உணர்வுகளை எவ்வாறு நாம் வெளிப்படுத்த முடியும்? இதுபோன்ற குடும்பத்தில் வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளை நீங்கள் ஏதேனும் உங்களுடைய மன அழுத்தங்களை நீங்கள் கோயிலுக்கு சென்று கடவுளிடம் முறையிடலாம். ஏதேனும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிராணிகளிடமோ அல்லது மரங்களிடமோ இன்று அவ்வாறு எல்லாம் பேசினால் நம்மை ஒரு விதமான தனிப்பட்ட அளவில் விமர்சிக்க செய்வார்கள். அதையெல்லாம் இல்லாமல் நமக்கு ஒரு பிரைவசி எங்கே இருக்கின்றதோ அந்த இடத்தில் சென்று உங்களுடைய மன அழுத்தல்கள், மன குமுறல்கள் என்னென்ன தேங்கி இருக்கின்றதோ அதையெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தி விடுங்கள். இது போன்ற மன அழுத்தம், குமுறல்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதிகமாக தேக்கி வைத்து கொண்டிருப்பது தான் இந்த இரண்டாம் இடம், அதுவும் விருச்சகம் சார்ந்த அதிகமான கிரகங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இதுபோன்று கடவுள் அல்லது நெருங்கிய ஒரு நண்பரிடமோ இல்லது அல்லது யாரேனும் ஒருவரிடம், நம்பிக்கையான ஒருவரிடம் இதுபோன்று உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சொல்லி நீங்கள் அடிக்கடி செய்ய முடியாது. மாதத்தில் ஒரு நாளாவது இவ்வாறு நீங்கள் செயல்படுவது மிக மிக அவசியம். அல்லது நல்ல இசையை கேளுங்கள், நல்ல புத்தகங்களை படியுங்கள். இரண்டாம் இடம் என்றாலே புத்தகம், மொழி உணர்வை கூட கூட்டக்கூடிய இடம். நல்ல தமிழ் சார்ந்த புத்தகங்கள், நீங்கள் எந்த தாய்மொழியை சேர்ந்தவரோ அது சார்ந்த ஒரு இலக்கியங்களை நன்றாக படியுங்கள். அவ்வாறு படிக்கும் பொழுது உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே தானே வெளிப்பட்டு கரைந்து ஓடிவிடும். அதுதான் உங்களை இந்த அளவுக்கு பிணக்குகள் ஏற்படுவதற்கு காரணமாகவும், மற்றும் இரண்டாம் இடம் என்றாலே குடும்பஸ்தானம், உறவுகள், இவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கின்றார் மற்றும் ஏழாம் இடத்தில் கேது. இந்த இந்த கேது இவருக்கு பொதுவாக எட்டாம் இடத்தில் கேது. இவருடைய இந்த கேது கடன் சார்ந்த அமைப்புகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆறாம் இடம்தான் கடன் இருந்தாலும் ஆறாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியுமான குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த கேது அவருக்கு பொதுவாக இந்த குடும்பம் மற்றும் குழந்தைகள் சார்ந்த கவலை. கேது பொதுவாக எட்டாம் இடத்தில் இருந்தாலே குழந்தைகள் சார்ந்த ஏக்கம், கவலை, வருத்தம் மற்றும் திடீர் அதிர்ஷ்டத்தை அதிகமாக எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கக்கூடிய தன்மைகளை அதிகமாக கொடுக்கும். மற்றும் பாதுகாப்பு உணர்வு, ஒரு வகையான பதம் பதட்டம், பய உணர்வை அது கொடுக்கும். அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு கேது அதிர்ஷ்ட பலன்களையும் நிச்சயமாக வழங்குவார். அவரும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். மற்றும் இரண்டாம் இடத்திலும் பார்த்தோம் என்றால் புதனும் சரி செவ்வாயும் சரி உங்களுக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார்கள். எல்லாமே சிறப்பாக ஒரு நட்சத்திர சார அமைப்பு ஒரு சிறப்பான ஒரு தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. உங்களுடைய நான்காம் அதிபதியான சனி ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் வருவது மிக மிக யோகமான அமைப்பு தான். மற்றும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். இதுபோன்று பத்தாம் இடம் சார்ந்த தன்மைகளை நாம் தெளிவாக அலசி ஆராய வேண்டும். பத்தாம் இடத்தில் சந்திரன் இங்கு ஆட்சியாக இருந்தாலும் கூட அவரும் டிகிரி அடிப்படையில் ஒன்பது மற்றும் பத்தாம் இடம் சார்ந்தே இயங்குகின்றார். அவர் முழுமையான ஆட்சியில் எவ்வாறு செவ்வாய் இருக்கின்றாரோ அவ்வாறே சந்திரனும் இருக்கின்றார். டிகிரி அடிப்படையில் ஒரு டிகிரி தன்மையில் தான் இருக்கின்றார். அவரும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாகவே இருக்கின்றார். இவருக்கு கோச்சார அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் இவருக்கு இதுவரை இருந்த அஷ்டம சனி நீங்கி இப்பொழுது அவருக்கு சனியும் கூட பாக்கியஸ்தானத்தில் தான் வந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் கோச்சார அடிப்படையிலும் ஓரளவு முன்னேற்றமான பலன்கள் தான் தென்படுகின்றன. மற்றும் இவருக்கான தன்மைகளை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். கிரகங்கள் புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றது. எதன் அடிப்படையில் இவருக்கு வீடு அமையவில்லை? உறவுகள் சார்ந்த பிணக்குகள் பிரச்சனைகளுக்கு இரண்டாம் இடம் தெளிவாக கடன் சார்ந்த அமைப்புகளையும் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருக்கு நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் தான் சிறப்பாக இருக்கின்றார். மற்றும் சந்திரனும் கிட்டத்தட்ட சிறப்பாக இருக்கின்றார். பொதுவாக பத்தாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருந்தாலே அவருக்கு வீடு யோகமெல்லாம் நிச்சயம் கிடைத்துவிடும். அவருடைய நான்காம் இடத்தையும் சந்திரன் பார்க்கின்றார். மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு கிரக சேர்க்கை அமைப்புகள் பார்த்தோம் என்றால் ராகு சனி நவாம்சம் சார்ந்து சில தன்மைகள் தெளிவாக தெரியத்தான் செய்கின்றன. மற்றபடி கிரக அமைப்புகள் எல்லாம் நன்றாகவே உள்ளன. பொதுவாக வயிறு சம்பந்தப்பட்ட சில ஆரோக்கிய குறைபாடுகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பு தான் இவருக்கு இருக்கின்றது. சந்திரனும் செவ்வாயும் முழுமையாக ஆட்சியாக இருந்தால் நான் உறுதியாக சொல்லிவிடுவேன், இவருக்கு கண்டிப்பாக வீடு சார்ந்த யோகம் சிறப்பாக இருந்திருக்கும். இன்னும் கட இதுபோன்று வாடகை வீட்டில் வசிப்பதற்கு இந்த செவ்வாய் முழுமையாக இல்லை, சந்திரன் முழுமையாக இல்லை. அதுவும் செவ்வாய் இரண்டாம் இடத்திலேயே அதிகமான ஒரு கிரகங்களால் சூழப்பட்டு அழுத்தம், அந்த தடைகள் இந்த இரண்டாம் இடம் சார்ந்தே உள்ளது. இந்த தடைகளை எவ்வாறு நீக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். அதற்குத்தான் நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை அவசியம். உங்களுக்கு இது போன்ற மனக்குமுறல்கள் எமோஷன்ஸை எக்ஸிபிட் பண்ணும், சரியான ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள். இதற்குத்தான் நாம் பார்த்தோம் என்றால், நாம் இன்று பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களை பார்த்தோம் என்றால் அவர்களுக்கும் இது போன்று கிரக சேர்க்கை இருந்தாலும் அவர்களால் மட்டும் எவ்வாறு சாதிக்க முடிகின்றது என்றால் அவர்களுடைய எமோஷன்ஸ் எல்லாமே அந்த துறை சார்ந்து வெளிப்படுத்தி விடுவார்கள். நான் அதான் குறிப்பிட்டிருந்தேன், சந்திர சனி கேது இருக்கின்றது என்று நவாம்சத்தில். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பார்த்தோம் என்றால் அவர்கள் துறை சார்ந்து ஈடுபடும் பொழுது இது போன்ற பாதுகாப்புத்துறை, இன்டெலிஜென்ஸ், இன்வெஸ்டிகேஷன்ஸ், இது போன்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட், மருத்துவத்துறை, இது போன்ற துறைகளில் ஜேர்னலிசம், இது போன்ற துறைகளில் எல்லாம் செயல்படும் பொழுது நல்ல பலன்கள், யோக பலன்களை வழங்குவார்கள். குடும்பம் சார்ந்து இயங்கும் பொழுது ஒரு சந்தேக குணம், ஒரு வகையான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவர்களிடம் இருக்கக்கூடிய பந்த பாச பிணைப்பு, அன்பு பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இவையெல்லாம் தென்படத்தான் செய்கின்றது. இவர்கள் யோகம் பொருந்தியவர்கள் தான். இந்த காலகட்டத்தில் உள்ள மனிதர்களும் அவ்வாறு தான் சில பேர் இருக்கின்றார்கள் என்பதை குறிப்பிட்டிருந்தேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம், தைரியமாக இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் சிறப்பான ஒரு நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. சந்திரனும் செவ்வாயும் நன்றாகத்தான் இருக்கின்றார்கள். சில டிகிரி அடிப்படையில் முழுமையாக இல்லை. மற்றும் எதன் அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வாறு கேட்டிருக்கின்றீர்கள்? பொதுவாக ஒருவர் ஒரு கேள்வியும் சந்தேகமும் கேட்கின்றார் என்றாலே அவருக்கு ஜோதிட ரீதியாக கேட்கின்றார் என்றாலே அவருக்கு ராகு புதன் தொடர்பு இருக்க வேண்டும். வீடு சார்ந்து கேட்கின்றார் என்றாலே அவருக்கு நான்காம் இடம் சார்ந்த கிரகங்களோ அல்லது அது சார்ந்த அதிபதியோ அல்லது சந்திரன் செவ்வாய் சார்ந்த அமைப்புகளிலோ தான் அவரால் கேட்கவே முடியும். அப்படிப்பட்ட கேள்விகள், எதிர்பார்ப்புகள் அவருக்கு அதிகமாக ஓடிக்கொண்டிருப்பதன் அடிப்படையில் தான் கேட்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு ராகு புதன் இந்த கிரகங்கள் இருப்பதனால் இவருக்கு ஜோதிட நாட்டம் இயல்பாகவே மிக மிக அமோகமாக இருக்கின்றது. மற்றும் தசாபத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் முதலில் இவர் குரு திசையில் தான் இரண்டு வருடம் பத்து மாத இருப்பு. குரு திசை முடிந்துவிட்டது, சனி திசை முடிந்துவிட்டது, புதன் திசை முடிந்துவிட்டது, அடுத்ததாக கேது திசையும் ரெண்டாயிரத்தி இருபதோடு முடிந்துவிட்டது. நடப்பில் இருப்பது அவருக்கு சுக்கிரன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் திசையில் பார்த்தோம் என்றால் ரெண்டாயிரத்தி நாற்பது வரையும் சுக்கிரன் திசை இருக்கின்றது. சுக்கிரன் பார்த்தோம் என்றால் அவருடைய லக்னாதிபதி, அவர் இரண்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் அவரே ஏழாம் அதிபதி, கணவர், இது போன்ற உறவுகள் சார்ந்த பிணக்குகள் தென்படத்தான் செய்கின்றன. இதுபோன்ற உணர்வுகளால் அதிகமாக ஒரு விதமான சமநிலை செய்து கொள்ளக்கூடிய தன்மையில்தான் இந்த காலகட்டம் அவருக்கு இருக்கின்றது.
பண வரவை நிச்சயமாக கொடுப்பார். கணவர் சார்ந்து இயங்கும் பொழுது கூட்டு தொழில் அமைப்புகள், இரண்டாம் இடம் என்றாலே இது போன்ற புத்தகம், உணவுத்துறைகள், அக்ரிகல்ச்சர், ஆடை அலங்காரம், ஆபரணம், அழகு சாதன துறைகள், கலைத்துறைகள், இது எல்லாமே சிறப்பான பலன்களை யோகமாக, கல்வி, கல்வி சார்ந்த அமைப்பு, பள்ளி கல்வி சார்ந்த அமைப்புகள், டீச்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே யோக பலன்கள். அதே போல் பத்தாம் இடத்தில் சந்திரன் நான் குறிப்பிட நினைத்தேன். அவர்களால் நிச்சயமாக தொழில் சார்ந்தும் இயங்க முடியும் மற்றும் அரசு சார்ந்த வாய்ப்புகளும் கடன் அமைப்புகளும் சிறப்பாக கிடைக்கும். மற்றும் பத்தாம் இடம் என்றாலே மாமியார் அமைப்பையும் குறிக்கும். அந்த இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால் மாமியார் சார்ந்து ஒரு நல்ல ஒரு புரிதல், ஒரு வகையான அண்டர்ஸ்டாண்டிங்குடன் செயல்படும் பட்சத்தில் அது சிறப்பாக இருக்கும். அல்லது உங்களுடைய வாழ்வியல் தேவைகள் சார்ந்து இயங்குவது மிக மிக அவசியம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர் சார்ந்து இயங்காமல் உங்களுடைய அரசு சார்ந்த முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள், வர்த்தகம் சார்ந்த எல்லாம் செயல்படும் போது அது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இப்பொழுது அவருக்கு சுக்கிரன் திசை தான். சுக்கிரன் திசையில் சந்திரன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இதுபோன்று சந்திரன் அவர் நான்காம் இடத்தையும் பார்க்கின்றார். சந்திரன் அவருக்கு கிட்டத்தட்ட ஆட்சி அமைப்பில் வருகின்றார். அதன் அடிப்படையிலே சந்திரன் செவ்வாய் இருந்தாலோ நான்காம் இடம் சார்ந்து கிரக அமைப்பு இருந்தாலோ தான் இந்த காலகட்டத்தில் வீடு சார்ந்து ஒருவர் கேள்வி கேட்கின்றார் என்று அர்த்தம். மற்றும் ஜோதிடம் சார்ந்த நாட்டம் இருந்தாலே அவருக்கு ஏதோ ஒரு வகையில் புதன் ராகு தொடர்பு இருக்க வேண்டும். அல்லது பதினொன்று பன்னெண்டாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் அவருக்கு ஏதேனும் வேலை செய்தால் தான் அவர்களுக்கு இது போன்ற கேள்விகளையும் முதலில் கேட்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு சந்திரன் திசை தான், சந்திரன் புத்தி, சுக்கிரன் சார்ந்த சந்திரன். சுக்கிரன் சந்திரன் என்றாலே தெரியும். ஒரு ஆணுக்கு இது போன்ற அமைப்பு இருந்தால் அவர் என்ன செய்வார்? இது போன்ற மன அழுத்தங்களை வெளிப்படுத்த முடியாமல் அவர் ஏதேனும் ஒரு வகையான நாட்டம் செல்ல ஆரம்பித்து விடுவார். ஏதேனும் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு தெரியாதில்லை. ஆண்கள் என்றாலே குடிப்பழக்கம் இது போன்ற தவறான வகையில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் பெண்கள் என்றால் அவர்கள் குடும்பத்தோடு பாசம், பந்தம், பிணைப்பு இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் என்பதனால் சுக்கிரன் சந்திரன் என்பதனாலே அவர்கள் இது போன்ற பந்த பாசம் சார்ந்த ஒரு உணர்வுகள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக மேலெழும்பும். சுக்கிரன் சந்திரன் என்றாலே உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகள் சார்ந்த ஒரு காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாம் மாதம் வரை இவருக்கு அவ்வாறு தான் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வீடு சார்ந்த முயற்சிகள் பலன் கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். கடன் சார்ந்து நீங்கள் செயல்பட்டாலும் முடியும். தொழில் சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அரசு உதவிகளை எதிர்பார்த்து காத்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் உறுதியாக இந்த இருபத்தி ஆறுக்கு, ஏன்னா ஏனென்றால் அதற்கு அடுத்து வரதும் செவ்வாய் தான் வருகின்றது. அதுவும் சிறப்பான பலன்கள். உங்களுக்கு ராகுவும் கூட சிறப்பான பலன்களை தான் கொடுப்பார். இந்த சுக்கிரன் ராகுவும் கூட, குருவும் உங்களுக்கு எந்த கிரகம் எல்லா கிரகமுமே வலிமையாக இருக்கின்றது. சேர்க்கை தான் அதிகமாக இருக்கின்றதே தவிர கேதுவை தவிர, கேதுவும் நட்சத்திர சாரம் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் கேதுவை தவிர வேறு எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சிறப்பான யோகமான பலன்களை உறுதியாக வழங்குவார்கள். ஏனென்றால் அவர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் காலகட்டத்திலேயே உறுதியாக உங்களுக்கு நீங்கள் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீட்டெடுப்பீர்கள். உறுதியாக சொத்துக்கள் சேரும். இருபத்தைந்து வருட காலகட்டமாக வாடகை வீட்டிலேயே இருந்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வீடு வாங்கும் யோகம் நன்றாகவே இருக்கின்றது. நிச்சயமாக இந்த சுக்கிரன் செவ்வாய் இந்த காலகட்டத்திற்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளேயே உங்களுக்கு சொந்த வீடு அமைப்பு உருவாகும். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருங்கள், தைரியமாக இருங்கள். உங்களுக்கு வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக மேம்படுவீர்கள். இறைவனும் உங்களுக்கு நல் வழிகாட்டுவார். உங்களுக்கு ஏழாம் இடம் சார்ந்த ஒரு தசாபுத்தி சென்று கொண்டிருக்கின்றது என்றாலே கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக வேண்டும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமோகமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அதாவது ரெண்டாம் இடம் சார்ந்து சுக்கிரன் வருகின்றார். அவர் எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி அவர் ஏழாம் அதிபதி இல்லை, மன்னிக்கவும், எட்டாம் அதிபதியாக இருப்பதனால் இந்த காலகட்டம் இருந்தாலும் அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அவரே லக்னாதிபதி. அதன் அடிப்படையில் தைரியமாக நம்பிக்கையுடன் செயல்படலாம். உறுதியாக உங்களுக்கு நல்ல பலன்களை சிறப்பாக திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகளை வழங்கக்கூடியவராக இருப்பார். இதுபோன்று எட்டு ரெண்டு தொடர்பு இருப்பதனால் இரண்டாம் இடம் தனவரவு, எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம் யோக அமைப்பை சுட்டிக்காட்டக்கூடிய இடம். அதன் அடிப்படையில் நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுக்கான யோக பலன்கள் கிடைக்கும். அதேபோல குழந்தைகள் சார்ந்து இயக்கம் கவலை இயல்பாகவே உங்களுக்கு இருக்கின்றது. அது சார்ந்த பலன்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் உறுதியாக அமையும். இந்த சந்திரன் செவ்வாயிலேயே வீடு சார்ந்த அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் தைரியமாக இருங்கள். உங்களுக்கு உறவுகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை சார்ந்த உறவுகள் தேடி வருவார்கள். அந்த நிலைக்கு நீங்கள் செல்லுங்கள். அதுதான் நாம் வாழ்வியலில் எதை சார்ந்து எதை சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். நாம் ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை தேடித்தான் இந்த வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாலே அதற்கு நாம் தனிப்பட்ட சுதந்திரம் என்பது அவசியம். தனிப்பட்ட சுதந்திரம் எவ்வாறு வரும் என்றால் நம்மை நாம் மேம்படுத்திக் கொண்டாலே, நம்மை நாம் முன்னேற்றிக் கொண்டாலே தான் தனிப்பட்ட சுதந்திரம் என்பது நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் செயல்படக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமோகமான சிறப்பான பலன்களை வழங்குவார். வயிறு சம்பந்தப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட உணர்வுகள், சிந்தனைகள், எண்ணங்கள் சார்ந்து நல்ல ஒரு தன்மைகள் பொருந்தியவராக சிறப்பாக செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும். அடுத்து சுக்கிரன் முடிந்தாலும் கூட அடுத்து சூரியன் சூரியன் பார்த்தோம் என்றாலும் அவரும் சிறப்பாகவே, அவர் பதினொன்றாம் அதிபதி. அதன் அடிப்படையில் சூரியன், சந்திரன் என இனியுள்ள காலகட்டம் எல்லாமே அமோகமாக சிறப்பாக இருக்கின்றது. தைரியமாக நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். கடவுள் நம்பிக்கை கொண்டு செயல்படுங்கள். மகாலட்சுமி தேவி வழிபடுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக அமோகமான பலன்கள். மகாலட்சுமி தேவி, பார்வதி தேவி, எந்த ஒரு பெண் தெய்வமாக இருக்கட்டும், முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக சொல்கின்றேன், நல்ல யோகம் இருக்கின்றது. தைரியமாக செயல்படவும். வேறு ஏதேனும் கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் பதிவிடவும், அதற்கான விளக்கத்தையும் தருகின்றேன். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.